நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நம்பர்களை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட நமது தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தி மூணு காலி பணிகள், ஒவ்வொரு ஸ்டேட் வரைக்கும் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி மூணு காலி பணிகள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா ஜிடிஎஸ் போஸ்டிங்கா இருக்கட்டும், போஸ்ட்மேனா இருக்கட்டும், அசிஸ்டன்ட் போஸ்ட்மேனும் தேவ சேவாக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நான்கு வகையான போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னுமே வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து முப்பத்தெட்டு மாவட்டம் வாரியாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண இருக்க போறாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி மூணு காலி பணிகள் இருக்குது. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டன்ல தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னுமே நம்மளுடைய பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு mail I D description and first comment கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்கலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் post office வெப்சைட்ல போயிட்டு ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம் ஒன் பை ஒன் ஆக. நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்தியன் போஸ்ட் ஆபீஸ் உடைய Official Website. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பல்க் ரெக்யூர்மெண்ட், அதாவது எக்ஸ்பெக்டட் வேகன்சிஸ் லிஸ்ட் முப்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி மூணு பிளஸ் காலி பணியிடங்கள் வரும் சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டட் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Official GO Order வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் எவ்வளவு ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட வேகன்சிஸ் லிஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோல வந்து கவர் பண்ணிடலாம். So G D S posting, postman posting, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் போஸ்ட்மேன், அது டேவா தேவா சேவாக்குன்ற அந்த போஸ்டிங். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஐந்து நாட்களுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு வந்து Official GO Order வந்து பாத்தீங்கன்னா ஜிடிஎஸ்க்காக வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், G D S online engagement schedule one two thousand twenty six first week of November January two thousand twenty six வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜனவரி மாதம் முதல் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜிடிஎஸ் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் என்கேஜ்மெண்ட் ஷெட்யூல் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓபிஎஸ் ஓபிசி முடிச்சவங்க, எக்கனாமிக் வீக் பர்சன், உடல் ஊனமுற்றோர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இருக்கும். ஸ்டேட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் வர்றதுக்கு எக்ஸ்பெக்டட் வேகன்சிஸ் லிஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெர்சனல் ஃபைல்ஸ் பிஎஃப், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் போஸ்ட்மேனு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டே டேக் சேவாக் அந்த போஸ்டிங் இதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன்ல டைரக்டா வந்து இந்த சர்க்கிள் வைஸ் போஸ்ட் நோட்டிஃபைடு அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரக்டா இப்படி வந்துடும். ஸோ இது வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட் வரையும் உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்கு. லாஸ்ட் டைம் நம்மளுக்கு எவ்வளவு ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி பதிமூணு காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்ல போனா ஆந்திர பிரதேசுக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு, அசாமுக்கு வந்து ஐநூத்தி ஒண்ணு, அசாம்ல பெங்காலிக்கு வந்து நூத்தி நாற்பத்தி அஞ்சு, அசாம்ல பேடோக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு, அசாம்ல இங்கிலீஷ் ஹிந்திக்கு லாங்குவேஜ் நேமுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு, இதுக்கப்புறம் பீகார் வந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு, சண்டிகருக்கு வந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு, டெல்லிக்கு முப்பது, குஜராத் லொகேஷனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி மூணு, ஹரியானாவுக்கு எண்பத்தி ரெண்டு, இமாச்சல பிரதேசுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு, ஜம்மு காஷ்மீருக்கு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஜார்க்கண்டுக்கு வந்து எட்நூத்தி இருபத்தி ரெண்டு, கர்நாடகா லொகேஷனுக்கு வந்து ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு, கேரளா லொகேஷனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு, மத்திய பிரதேசுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு, மகாராஷ்டிராவுக்கு வந்து இருபத்தஞ்சு, மகாராஷ்டிரா வந்து மராத்தி லாங்குவேஜுக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு, நார்த் ஈஸ்டர்ன்ல வந்து பெங்காலி, இங்கிலீஷு, ஸோ ஹிந்தி ஹிந்தி தான் தனித்தனியாக பிரிச்சு நூத்தி பதினெட்டு, ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு, அறுபத்தாறு, நூத்தி எண்பத்தி ரெண்டு பிரிச்சிருக்காங்க. இதுல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரிசாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஒண்ணு, பஞ்சாப்க்கு வந்து இங்கிலீஷ் வந்து எட்டு, அதுல பஞ்சாப்க்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபிக்கு வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதுல குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் you are கேட்டகரிக்கும், ஐநூத்தி இருபத்தி ஏழு ஓபிசி கேட்டகரிக்கும், முன்னூத்தி அறுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் எஸ்சி கேட்டகரிக்கும், இருபத்தி மூணு காலி பணியிடங்கள் எஸ்சி கேட்டகரிகளுக்கும், இருநூறு காலி பணியிடங்கள் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கும், உடல் ஊனமுற்றோர்கள் வந்து part A, B, C, D E அப்படின்னு சொல்லிட்டு பத பத்து, நாற்பத்தொன்னு, இருபத்தொன்னு, பத்துன்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் உங்களுக்கு நமது தமிழ்நாட்டுல வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி பதினொன்னு. அதுல ரொம்ப முக்கியமா சொல்ல போனா you are கேட்டகரிக்கு வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு, அதுல ஓபிசிக்கு வந்து நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் எஸ்சிக்கும், எஸ்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மாற்றுத்திறனாளிகளை ஏ கேட்டகரிக்கு நூத்தி எழுபத்தி எட்டு, பி கேட்டகரிக்கு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, சி கேட்டகரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, அதுக்கு அடுத்தபடியாக டிஇ கேட்டகரிக்கு நாற்பத்தஞ்சு. ஒட்டு மொத்தமாக இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி பதிமூணு காலி பணியிடங்கள் லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு, அதாவது இந்த இயர்ல தான் வந்து நம்மளுக்கு ஜிடிஎஸ் போஸ்டிங் வந்து ஜான் மந்த்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் வரும் சொல்லி எக்ஸ்பெக்டடா வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷியல் ஜிஓ ஆர்டர்லயே வந்து கொடுத்துருக்காங்க. சோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கூடிய விரைவில், அதாவது இன்னும் சற்று இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும்தான் நண்பர்களே டைம் இருக்குது. இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் பண்ணிடுவோம். சோ இப்ப இருந்தே இந்த போஸ்டிங் எல்லாமே நீங்க ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா G D S posting, postman, assistant போட்டு, டேக்ஸ் ஆவாக் இந்த நான்கு வகையான போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்ப இந்த மாதிரி வீடியோ போகுது அப்படின்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர்ல உங்களுக்கு கீழே மூலையில வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு வந்து சஜஷன் வரும். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate dot com இந்த மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல பண்ணா Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடியும் எங்களை உங்களுடைய கொரிஸை கேட்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இன்னுமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, உங்க தெரிஞ்ச குரூப்புக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.